சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
சொந்த வீடு வாங்க வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன? ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படையான விஷயங்களில் முக்கியமானது வீடு. சொந்த வீடு என்னும் கனவு நம்மில் பலருக்கும் இருக்கும். ஆனால் காலமும் யோகமும் உங்களது ராசிக்கு எப்படி அமைந்திருக்கிறதோ அப்படித்தான் பாக்கியங்களும் அமையும் என ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சொந்த வீடு வாங்க வேண்டும் அல்லது கட்ட வேண்டும் என ஆசைப்படுபவர்கள் தங்கள் எண்ணம் எளிதில் கைகூட சில பரிகாரங்களை செய்யலாம் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை என்றாலே நம் ஊரில் எவ்விதமான சுபகாரியங்களும் செய்யப்படுவதில்லை. ஆனால் வீடு, நிலம் சார்ந்தவற்றுக்கு செவ்வாய் கிரகத்தின் அனுகூலம் மிகவும் அவசியம். அதனால் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்க நினைப்பவர்கள் செவ்வாய் கிரகத்துக்கு உரிய முருகப் பெருமானை வணங்க வேண்டும். எனவே செவ்வாயை ஒதுக்குவது பூமி தாயை புறக்கணிப்பதாகும். செவ்வாயில் மங்களப் பொருள் வாங்கினால் பன்மடங்கு பெருகுவதோடு எல்லா நன்மைகளும் நன்மை தேடி வரும். பொறுமையின் இலக்கணமான பூமாதேவியின் ஆசியை பெற்றால் வாழ்வு சிறக்கும். சொந்த வீடு அமையவும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரவும் செவ்வாயை வழிபடலாம். ஆனால் கால நேரத்தை நமக்கு சாதகமானதாக மாற்ற இறை வழிபாடும் பரிகாரங்களும் உதவும். சொந்த வீடு கட்ட அல்லது வாங்குவதற்கான முயற்சியில் இருப்பவர்கள் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான Vamanara மனதில் நினைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்கினி மூலையான தென்மேற்கு மூலையில் விளக்கெண்ணெய் ஊற்றிய விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும். 3 அடி மண் கேட்டு 3 உலகையும் அளந்தவர் வாமனன். அதனால் அவரை நினைத்து பால் பாயசம் நிவேதனமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும். குபேர பரிகாரம் செய்ய விரும்புகிறவர்கள் ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்குமப் பொட்டு வைத்து அதன் மீது 5 ரூபாய் நாணயத்தை வைத்து நாணயத்தின் மேல் விளக்கு வைத்து வழிபடலாம். தினமும் காலையில் 6 முதல் 7 மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள். 5 ரூபாய் என்பது குபேரனுக்குரியதாகும். இதை விளக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும்.
காலை 6 முதல் 7 வரையிலான நேரம் என்பது ஞாயிறு, சூரியன், திங்கள், சந்திரன், செவ்வாய், செவ்வாய், புதன், புதன், வியாழன், குரு, வெள்ளி, சுக்கிரன், சனி, சனி என நவக்கிரகங்களில் பாவ கிரகங்களான ராகு, கேது தவிர்த்து மற்ற 7 கிரகங்களையும் குறிக்கும் ஹோரை நேரமாகும். இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதால் நவக்கிரகங்களின் அருள் கிடைத்து பூமி யோகம் உண்டாகும். முருகப்பெருமானை நோக்கி மற்றும் ஒரு பரிகாரத்தையும் மேற்கொள்ளலாம். அது சுத்தமான ஒரு செங்கல்லை கடையிலிருந்து காசு கொடுத்து வாங்கிக் கொள்ளுங்கள். அதை கொண்டு வந்து வீட்டில் மஞ்சள் தண்ணீரில் கழுவி அப்படியே காய வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டின் அருகிலோ கொஞ்சம் தூரத்திலோ மலை மேல் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலை தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த செங்கல்லை அந்த முருகன் கோவிலுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். சுவாமிக்கு குடும்பத்தில் உள்ளவர்களுடைய பெயரைச் சொல்லி Archanai செய்து வேண்டுதலை முருகப் பெருமானின் பாதங்களில் நம்பிக்கையோடு வைத்து சுவாமி தரிசனத்தை முடித்து விடுங்கள். பின்பு அந்த கல்லை எடுத்து பைக்குள் பத்திரப்படுத்திக் கொண்டு முருகனை 6 முறை வலம் வந்து மனமுருக பிரார்த்தனை செய்துவிட்டு வீடு திரும்புங்கள். பிரார்த்தனை செய்த செங்கல்லை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து தினந்தோறும் வீடு வாங்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். பணம், காசு, வருமானம் எதுவுமே உங்கள் கையில் இல்லை என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிலம் வாங்கவோ வீடு வாங்கவோ வீடு கட்டவோ தேவையான வாய்ப்புகள், வருமானம் தானாக உங்களை தேடி வரும். வீடு கட்டும் போது இந்த செங்கல்லை வைத்து பணியை தொடங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நம்பிக்கையோடு முயற்சித்து வந்தால் நிச்சயம் உங்கள் எண்ணம் கைகூடும்.